Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே தானியேல் 1ஆம் அதிகாரம் வசனம் 2, அதிலே ஒரு சம்பவம். வசனம் பெருசாக இருக்கிறதுனால நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதிலே யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கிம் அப்படின்ற அந்த ராஜா யூதாவை அரசாண்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே அவர்கள் பாபிலோனியர்களாலே பிடிக்கப்பட்டு, அதாவது ஆண்டவரே அவங்கள அவங்க கையில் ஒப்பு கொடுக்கிறார். ஏன் ஒப்பு கொடுக்கிறாரு அப்படின்றதுக்கான காரணங்களை நம்ம ராஜாக்களின் புத்தகத்திலே படித்து பார்க்கும்போது நமக்கு மிக தெளிவாக தெரியும். ஏன் ஆண்டவர் அவர்களை ஒப்பு கொடுக்கிறாரு? அப்படி ஒப்பு கொடுக்கும்போது இந்த ராஜா, அதாவது தேவாலயத்திலே பயன்படுத்தப்பட்ட அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் கூட அந்த எதிரி நாட்டினுடைய ராஜாவினுடைய கையில் ஹேண்ட் ஒர்க் பண்ணிடுறாரு. அப்போ அந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, தங்களுடைய விக்கிரக கோயிலுக்குள்ள அதை கொண்டு போய் அந்த பாத்திரங்கள் எல்லாம் என்ன பண்ணுறான், பயன்படுத்துகிறான், தீட்டுப்படுத்துகிறாங்க. பாருங்க, நல்லா கவனித்து பாருங்க. கர்த்தருடைய பரிசுத்த பாத்திரங்கள் விக்கிரக ஆராதனையில் பயன்படுத்தப்பட்டதற்கு காரணம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் 70 வருடங்கள் பாபிலோனிலே சிறைப்படுத்தப்பட்டு அடிமையாக ஒப்பு கொடுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அவர்கள் அடிமைகளாக ஒப்பு கொடுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அவர்கள் சூறையாடப்பட்டதற்கு காரணம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் அழுகையோடும் வெக்கத்தோடும் கண்ணீரோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் இருப்பதற்கான காரணம் என்ன? அவர்கள் தங்களுடைய நாட்டிலே ராஜாக்களைப் போல வாழ வேண்டியவர்கள், கௌரவமாக வாழ வேண்டியவர்கள், கம்பீரமாக வாழ வேண்டியவர்கள் இன்னைக்கு குலைக்கப்பட்டு, சிதைக்கப்பட்டு, சீர்படுத்தப்பட்டு, சிறுமைப்படுத்தப்பட்டு அவர்கள் பாபிலோனிலே வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? இதற்கு தேவன் தான் காரணம் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. அவர்கள் தான் காரணம். அவர்களுடைய வாழ்க்கை முறை தான் காரணம். அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததுதான் காரணம். அப்படி என்றால் அவர்களுடைய தாறுமாறான வாழ்க்கை தாங்க இவ்வளவு ஆபத்தை அவங்களுக்குள்ள கொண்டு வந்தது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை சீர்படுத்தி, சிறப்படுத்தி, அழகுபடுத்தி, ஆசீர்வதித்து, அவர்களை மேன்மைப்படுத்தி, அவர்களை மகிமைப்படுத்தி வைத்திருந்தார். ஆனால் இவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்காமல், தேவனுடைய வார்த்தையின்படி வாழாமல், தேவனுடைய கட்டளையின்படி செய்யாமல், விக்கிரக ஆராதனையிலே மூழ்கி பாவத்திற்காக தங்களை விற்று போட்டு தேவனை மறந்து வாழ்ந்த ஒரு காரணத்தின் நிமித்தமாக இவர்கள் வாழ்க்கை தாறுமாறாக போனது. இவர்கள் வாழ்க்கை தாறுமாறாய் போனதுதான் அவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வந்தது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கை தாறுமாறானதா இருக்கிறதா? நம்முடைய பேச்சு தாறுமாறானதா இருக்கிறதா? நம்முடைய சிந்தனைகள் தாறுமாறானதா இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கை தாறுமாறாக இருக்கிறதா? எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? எந்த ஒரு ஒழுங்குக்கும் உட்படாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆண்டவர் சொல்றாரு, அது பெரிய ஆபத்துல உங்களை கொண்டு போய் விடும். ஏன்னா தாறுமாறான வாழ்க்கை மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடுங்க. இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்க அவ்வளோ பெரிய ஆபத்தை சந்தித்ததற்கு மிக முக்கியமான காரணம் தாறுமாறான வாழ்க்கை. இன்னைக்கு அநேகருடைய குடும்பங்கள் சின்ன பின்னமாகி போய் இருக்கிறதுக்கும், பரிதாப நிலையில் இருக்கிறதுக்கும், இன்னைக்கு அநேகர் சிதைக்கப்பட்டு இருக்கிறதுக்கும், இன்னைக்கு அநேகர் பின்மாற்றத்தில் இருக்கிறதுக்கும், இன்னைக்கு அநேகர் தீட்டுப்பட்டு இருக்கிறதுக்கும், இன்னைக்கு அநேகர் பாவத்தில் மூழ்கி போய் இருப்பதற்கும், இன்றைக்கு அநேகர் உலகத்திற்கு அடிமையா இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுங்களா? தாறுமாறான வாழ்க்கை, கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை, ஒழுங்கில்லாத வாழ்க்கை. இந்த கால வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அதனால தான் எரேமியா 2:23 இவ்விதமாய் சொன்னார், நான் தீட்டுப்படவில்லை, நான் பாகாலை பின்பற்றவில்லை என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நீ எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா நீ ஆல்ரெடி பாகாலுக்கு பின்னால போய், விக்கிரகத்துக்கு பின்னால போய், உலகத்தின் பின்னால போய் நீ மூழ்கி போயிருக்கிற. அதனால நீ எப்படி சொல்ல முடியும் நான் இதெல்லாம் பின்பற்றல, இதெல்லாம் செய்யல, என் வாழ்க்கை தாறுமாறா இல்லைன்னு எப்படி உன்னால சொல்ல முடியும்? நீ பள்ளத்தாக்கில் நீ நடக்கிற மார்க்கத்தை பாரு, பள்ளத்தாக்கில் எப்படி நடந்து வந்தன்றதை பாரு. அந்த பள்ளத்தாக்குல கூட தாறுமாறா தான் என்ன பண்ணிட்டு இருந்த, நீ செய்ததை உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, தாறுமாறா ஓடுகிற வேகமான பெண் ஒட்டக நீ அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, தாறுமாறா ஓடிட்டு இருக்கிற. தாறுமாறா ஓடுறது ரொம்ப ஆபத்துங்க. நீதிமொழிகள்ல சாலமோன் ஞானி இதை பற்றி சொல்லும்போது 4வது அதிகாரம் 24 இவ்விதமாய் சொல்லுகிறது, வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்று, உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. பாருங்க, வாயில வந்தபடி கண்டபடி தாறுமாறா பேசுறது, தாறுமாறா நம்ம காரியங்களை பேசி செயல்படுத்துறத நம்மளை விட்டு என்ன பண்ணுமா? அகற்றணுமா. தாறுமாறு எவ்வளோ ஆபத்துன்றதுக்கு சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் நமக்கு ரொம்ப ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆந்திராவிலிருந்து பெங்களூருக்கு வந்துட்டு இருந்ததான ஒரு பேருந்து, ஒரு ஆம்னி பேருந்து விபத்துக்குள்ளானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் தாறுமாறாக வண்டி ஓட்டுனதுனால தான் அன்றைக்கு 20 பேர் என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தன் தாறுமாறா வண்டி ஓட்டினான்னா எத்தனை பேருக்கு அது ஆபத்தை கொண்டு வருது பார்த்தீங்களா? அவனுக்கு ஆபத்து, எதிரில் வரவனுக்கு ஆபத்து, அவன் கொண்டு போய் விடுறான் பாருங்க, எல்லாத்துக்கும் ஆபத்துங்க. நான் அன்னைக்கு பாபிலோன்ல 70 வருஷம் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய தலைமுறையை பாதிச்சிருச்சுங்க. 2 தலைமுறை அங்கேயே வாழ்ந்துட்டாங்க. இஸ்ரவேல் மகிமையான எருசலேம் தீக்கிரையாக்கப்பட்டதற்கு காரணம் என்னன்னா தாறுமாறான வாழ்க்கை தாங்க. அதனால இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கை செல்வம் செழிப்பா இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு மகிமையாக இருக்கணும், ஜொலிக்கணும் அப்படின்றத ஆண்டவர் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் மகிமையான வாழ்க்கையை கனவீனப்படுத்தியதற்கு காரணம் என்னன்னா தாறுமாறான வாழ்க்கை. இந்த கால வேளையில நீங்க யாராக இருந்தாலும் சரி, இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்களாக இருக்கலாம், இதை பார்த்து கொண்டிருக்கிற குடும்பஸ்தராக இருக்கலாம், இதை பார்த்து கொண்டிருக்கிற சபை பாஸ்டராக இருக்கலாம், யாரா வேணாலும் இருங்க, தாறுமாறு மிகவும் ஆபத்தானது. அன்பு தேவ பிள்ளைகளே, தாறுமாறு நம்முடைய இரண்டு தலைமுறைகளை பாதிக்கும் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதீங்க. அதனால ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்துக்கும் கட்டுப்பட்டு அவருடைய வார்த்தையில் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அவருக்கு பிரியமாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாறுமாறு ஆன ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். அது பிசாசு கொண்டு வருகிறது ஆண்டவரே. தேவன், நீர் எல்லாத்தையும் ஒரு ஆர்டராக தான் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சீங்க ஆண்டவரே. அன்றைக்கு 5000 பேருக்கு உணவு கொடுக்கும்போது கூட உங்களை பந்தி பந்தியா வரிசை வரிசையா அமர வைத்து அவர்களை ஆசீர்வதித்து அழகு பார்த்து பசியாற்றினீர் ஆண்டவரே. அப்படிதான் நீங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆர்டர் வச்சிருக்கிறீங்க. நாங்களும் ஆண்டவரே அந்த ஆர்டருக்குள்ள கடந்து வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய தாறுமாறான வாழ்க்கையெல்லாம் ஆண்டவரே மாறட்டும், எங்களை விட்டு அகற்றப்படட்டும். அந்த சிந்தனையிலிருந்து நாங்கள் வெளியே வந்து ஒரு தெளிவான ஆண்டவரே வாழ்க்கைக்குள்ளாக கடந்து வர ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்துள்ளும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்துக்கொள்ளும், பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.